மனித எச்சங்கள் கிடைக்கப்பட்டுள்ளதாக முறைப்பான கிட்டத்தட்ட ஏழு எலும்புக்கூடுகள் மண்டியத்துடன் இந்த செம்மணி சிந்து வாழ்த்து மையான கே கிடைக்கப்பட்டுள்ளதாக இதை பொறுத்தவரை இந்த எலும்புக்கூடுகள் இந்த எச்சங்களை வந்து முறையாக இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது ஆகவே நாங்கள் உறவுகளாக மண்ணினுடைய உறவுகளாக நாங்கள் கோருவது வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமனத்துடன் கூடிய ஒரு அகழாய்வு பணி வந்து இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது மிக முக்கியமாக இதில் தூண்டான வெளிப்படைத்தன்மை அகழாய்வில் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பதாவது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும் அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை எத்து எப்போது மரணம் அடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்துமயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக ஒருமனை திசை திருப்பி இங்கே ஒருமனே இறந்தவர்களுடைய தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்ப கூடாது ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு உதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது அதனை தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் சர்வதேச கண்காணிப்பு கூடிய சர்வதேச நியமர்களுடன் கூடிய ஒரு அகழ்வாய்வு பணியை நாங்கள் வந்து எதிர்பார்த்திருக்கின்றோம் ஆகவே நிச்சயமாக இந்த அகழாய்வு பணியை சர்வதேச கண்காணிப்புடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம் எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த மகலாய் பணி இடைநிறுத்தப்படக்கூடாது என்பதை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகவும் மற்றும் எங்கள் தமிழ் உறவுகளுடனும் சேர்ந்து இந்த இடத்தில் சொல்ல கடையப்பட்டு செம்மனி சிந்துப்பா சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புறகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம் ஏற்கனவே தமிழர் தாயகத்திலும் ஸ்ரீலங்காவிலும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதகுழி மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழி கொக்குத்தடுவாய் மனித புதகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்று மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை எனவே நாங்கள் உள்நாட்டு நிதி நீதி பொறுமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதகுலிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறுமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம் தற்போது வரை ஜாழ்பாணம் செம்மனை சிந்துப்பாத்தில் நீக்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை பதினாலை தாண்டி உள்ளது இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம் மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதகுழி அகழ்வு வெளிப்படுத்தி நிற்கின்றது ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கும் ஏற்ப மனித புதகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் எனவே செம்மணி சிந்துப்பாட்டி இந்து மயான அகழ்விடத்தினை அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம் மேலும் செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களின் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவருக்கான ஆணை குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அத்தூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும் செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனப்புத மனித புதகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம் ஆகவே செம்மணி சிந்துப்பாட்டில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுலி விசாரணை என அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம் அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம் மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படை தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம் மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள் ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம் கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா ஆக்கப்பட்ட காணாமல்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் வரை மனித புதகுலிகள் தொடர்பான விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்பட தன்னோடு சர்வதேசத்தின் சர்வதேச சமூகத்தின் பங்கு பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம்